ராமநவமி குவிஸ் ப்ரோக்ராமுக்கு பார்ட்டிசிபேஷனில் ப்ரைஸ் வாங்க வந்திருக்கீங்களோ இங்கே முன்னாடி வந்துருங்க. ஸோ அவங்களுக்கு மட்டும் நம்ம இப்போ ப்ரைஸ் கொடுத்துடலாம். சீக்கிரம் எந்திரிச்சு வாங்க. யார் பேரில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்களோ அவங்க பேர் இருக்கவங்ககிட்ட முன்னாடி முன்னாடி வாங்க. புக்கு எங்கே வந்துச்சு? புக்கு வெளில இருந்தது. ஸோ இவங்க எல்லாருமே வந்து கடந்த ராமநவமி, அதான் இப்போ போன ராமநவமி நிகழ்ச்சியில் வினாடி வினா நிகழ்ச்சி நம்ம ஏற்பாடு பண்ணியிருந்தோம். ராமாயணத்தை கேட்டு அதுலேருந்து கொஷின் ஆன்சர் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நியதி கொடுத்துருந்தோம். அதில் இவங்க எல்லாருமே வந்து என்ன பண்ணாங்க, லெக்சர்ஸ் கேட்டு கொஷின்ஸ்க்கெல்லாம் ஆன்சர்லாம் ப்ரிப்பேர் பண்ணி குவிஸ் ப்ரோக்ராமில் பார்ட்டிசிபேட் பண்ணி நல்ல மார்க்ஸ் வாங்கியிருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் என்ன பண்ணியிருக்கோம், இப்போ நம்ம பார்ட்டிசிபேஷன் ப்ரைஸ் கொடுக்க போகிறோம். ஸோ பல்ராம் கோவிந்த பிரபு வந்து இப்போ எல்லாருக்கும் அவங்களுக்கு ப்ரைஸ் கொடுப்பார். ஸோ இதில் வந்து இங்கே வந்த பசங்களில் நாகராணி யாரா இருக்கீங்களா? நாகராணின்ட்டு பேரில் யாரும் இல்லை. ஓகே, மார்க் நம்ம இப்போ அனௌன்ஸ் பண்ணுறது கிடையாது. ஏன்னா நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து மார்க் அனௌன்ஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. மார்க் அனௌன்ஸ் பண்ணோம் அப்படின்னா ஐயோ நம்ம இவ்வளோ தான் மார்க் வாங்கியிருக்கோமா நினைப்பாங்க. பட் எல்லாருக்கும் நம்ம பொதுவாக ப்ரைஸ் கொடுக்குறோம். ஃபஸ்ட்டு 5 மார்க் வாங்குறவங்களுக்கு நம்ம தனியாக ப்ரைஸ் கொடுத்துரும். அவங்களுக்கு மட்டும் நம்ம தனியாக கொடுத்துரும் செல்லாமல். ஸோ நம்ம எல்லாரும் என்ன பண்ணலாம், இவங்க முதல் முறையாக இன்றைக்கி தான் கோயிலுக்கு வந்திருக்காங்க. அவங்கள வரவேற்கும் விதமாக என்ன பண்ணலாம், எல்லாருமே ஒரு முறை ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. இவங்க இன்ற ஒரு நாள் மட்டும் கிடையாது, இனிமேல வாரம் வாரம் இங்கே என்ன பண்ணலாம், இந்த மாதிரி நிகழ்ச்சிகளில் வந்து கலந்துக்கணும், பக்தலை இன்னும் நிறைய முன்னேறணும். நம்ம பார்த்தோம் இல்லையா, கிருஷ்ணனுடைய கருணை இவங்க எல்லாருக்கும் சமிருத்தியாக கிடைக்கணும் அப்படின்ற எண்ணத்தோட நம்ம என்ன பண்ணலாம், இப்போ அவங்கள கூப்பிட்டு அவங்க எல்லாருக்கும் இந்த ஸ்பெஷலான கிஃப்ட் கொடுக்கலாம். ஒருத்தரை வந்து வாங்கிக்கோங்க. நம்ம எல்லாம் என்ன பண்ணலாம், ஹரே கிருஷ்ணா முதல்ல சொல்லலாமா? ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஸ்ரீ ஸ்ரீ கிருஷ்ண பலராம கி, ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாம வியாக்கியானம் கி, ஸ்ரீல பிரபுபாத் கி. எல்லாரும் கீழே பிரசாதம் வாங்கிட்டு போங்க. இப்போ சின்ன அனௌன்ஸ்மெண்ட் இருக்கும். அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு அப்புறம் பிரசாதம். அனௌன்ஸ்மெண்ட் இருக்கு ஏதாவது?
ஹரே கிருஷ்ணா. நம்ம ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி நம்ம தமது திரு ஜெயபதாகா சுவாமி குருமராஜா அவருடைய ஆரோக்கியத்துக்காண்டி நம்ம இன்றைக்கி இஸ்கான் திருப்பாலை சார்பாக கூட்டு பிரார்த்தனை செய்ய இருக்கிறோம். ஸோ 6 மணிலேருந்து 8 மணி வரை, ஈவினிங் 6 மணிக்கு நம்ம ஆரம்பிக்கிறோம், 8 மணிக்கு இருக்கிறோம். நேரில் வர்றவங்க நேரில் வரலாம், இல்லை லிங்க்கு ஜூம்லேயும் வந்துடலாம். ஸோ இன்றைக்கி தயவுசெய்து எல்லாரும் 6 மணிக்கு இங்கே வந்துடுங்க. ஹரே கிருஷ்ணா. எல்லோரும் பிரசாதம் எடுத்துக்கலாம். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத கி ஜெய்.
ஸோ புதுசாக வந்தவங்கள பக்தர்கள் பார்த்து கூட்டிகிட்டு போங்க, அவங்களுக்கு பிரசாதம் கொடுங்க இல்லையா? முதல்ல பிரபுஸ்லாம் இருக்காங்க. ஸோ புதுசாக வந்த பிரபுஸ் எல்லாம் பல நம்ம டிவோட்டிஸ்லாம் அவங்கள கூட்டிகிட்டு போங்க. மாதாஜிஸ் அதே போல் மாதாஜிஸ் கூட்டிகிட்டு போங்க, புதுசாக வந்தவங்களை கூட்டிகிட்டு போங்க.